ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் அனைவருக்கும் kanyakumari Anli சார்பாக இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. சீக்கிரமாக நம்மளோட சேனலில் ஒரு கிவ் அவே வரப்போகுது. கண்டிப்பாக எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். என்ன கிவ் அவே பண்ணலான்னு நீங்களே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிறிஸ்து பிறப்பு தின விழாவில் உங்களோட கஷ்டம் கவலைகளெல்லாம் நீங்கி உங்களுக்கும் புது வாழ்வு தொடங்கணும்னு நாங்கள் வாழ்த்துகிறோம். Wish you merry Christmas and happy new year. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் என்ன பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. முடிஞ்சவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஏங்க, இப்போ உடம்புக்கு எப்படி இருக்குது? பரவாயில்லையா? கொஞ்சம் குடிக்கிறதுக்கு ஏதாவது தண்ணி வெண்ணி ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், எடுத்துக்கிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சாந்தி. அப்படியே ஒரு மாதிரி தலைக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னதோ மாதிரி இருக்கு பத்துக.
ஏங்க என்ன சொல்கிறிய? மறுபடியும் கஷ்டமாக ஏதாவது இருக்கா என்ன? சொல்லுங்க, நான் டாக்டர் கூப்பிடட்டா?
ஐயோ வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது பூங்கொடி எங்க?
பூங்கொடி இப்போ தாங்க வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னா. நம்ம வீட்டுக்கு தான் அனுப்பி வச்சேன். வீட்டுக்கு போயிட்டு காலையில் வான்னு சொன்னேன். அவளும் மாப்பிள்ளையும் எதுக்கு இங்கேருந்து காவல் காத்துட்ருக்காவ, அதான் கிளப்பி விட்டேங்க.
ஆமாம், அதுவும் இங்கேருந்து ஏன் கஷ்டப்படுது, போயிட்டு வரட்டு. ஆமாம், கௌதம காணல.
இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தான். இப்போ தான் வெளியே ஃபோன் வந்து பேசிட்டு வந்துட்டு போனான்.
நீ சாப்பிட்டியா?
ஆ, இப்போ தாங்க சாப்பிட்டேன்.
ராணி எங்க காணல?
ஆ, வீட்டுக்கு போயிருக்கு, காலையில் வருவாங்களாம்.
ஆமாம், எல்லாரும் இங்கே இருந்து எதுக்கு? நீ ஏன் போய் தூங்கு, சரியா?
என்னங்க உங்களை இந்த நிலைமையில போட்டுட்டு நாங்கள் போனால் எனக்கு தூக்கமாக வரோம். சொல்லுங்க.
அதான் சரியாயிட்டு இல்லையா, நீ போய் தூங்கு போ. சித்தப்பா வா மக்களே வா. உன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு நல்லா ஆசைப்பட்டேன். கடைசி பாரு, என்னாலேயே நடக்க முடியாம ஆகிப்போச்சு பாரு. அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாங்க சித்தப்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். நீங்கள் முதல்ல நல்லபடியாக சரியாவி வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போக வேண்டிய வேலையை பார்ப்போம். சரி மக்களே, இதோ வரேன் சித்தப்பா, ஒரு ஃபோன் பேச வேண்டியது இருக்கு, வரேன். ஆ சரிம்மா, நீ போ.
என்ன இவன் அடிக்கடி ஃபோன் பேசியேன் ஃபோன் பேசியேன்னு சொல்லிட்டு வெளியே போகிறான். யாருக்கிட்ட பேசியான்? ஒருவேளை அவகிட்ட தான் பேசியானோ? பார்க்கணுமே.
என்ன?
ஆ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தூங்குங்க சரியா? நல்ல வெளியே தான் இருப்பேன், எதுனாலும் கூப்பிடுங்க.
சரி சாந்தி. ஹலோ. சொல்லு ராதிகா. சித்தப்பாவை பார்க்க உள்ளே போயிருந்தேன், அதான் கட் ஆயிடுச்சு. ஆ ஆமாம் ஆமாம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்காரு. நாளைக்கே டிஸ்சார்ஜ் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
யாருக்கிட்டயாகும் பேசியான்? காலையிலேருந்தே பாக்கி அங்கங்கேயா போய் நின்று ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கான்.
சரி, நீ எதுக்கும் வருத்தப்படாத, நிம்மதியாக படுத்து தூங்கு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் சரியா?
யாருக்கிட்ட பேசியான்? சரியா இல்லையே, அந்த ராதிகா கிட்ட தான் பேசியானோ இருக்கும். சித்தப்பனாரு உடம்பு சரியில்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, இவன் இங்கே லவ் பண்ணிட்டு இருக்கானா? லவ்.
ஐயோ சித்தியா, எப்போ வந்தவனு தெரியலையே.
கையும் களவுமா மாட்டிட்டான் இல்லையா? எல்லாத்துக்கும் காரணமே அவளால தான். இங்கே நின்று தனியாவா பேசிட்டு இருக்கியா?
ஆ okay sir.
எது சாரா?
ஆ ஓகே சார், அதான் இந்த கேஸை நான் எடுத்துட்டேன் இல்லையா, நீங்கள் எதுக்கும் பயப்படாதுங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் சரியா? வருத்தப்படாதீங்க சார்.
கேஸ் விஷயமாவாட்டா பேசிகிட்டு இருக்கேன், நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம், அவகிட்ட பேசிகிட்டு இருக்கானே.
கண்டிப்பாக நான் நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறேன் சார். அப்பா, எங்கள் சித்தி வந்தாவ போயிட்டாவ. அதான் அவங்கள கண்டோன்னா என்ன பேசுறேனே தெரியாமல் இப்படி பேசிட்டு ராதிகா. என்ன என் நிலைமையை பார்த்தா உனக்கு சிரிப்பாவா இருக்குது? ம் சரி ராதிகா, நீ இந்த சந்தோஷத்தோட இதே ஹாப்பியோட தூங்கு சரியா?
ம்.
Good night Radhika, good night.
என்ன இழுவ, சின்ன பொண்ணு ஃபோன் ஏதாவது பண்ணாலா எப்படி? ஆ அவ எங்க எனக்கு பண்ண போறா? அதான் நீங்கள் தான் வீட்டுக்குள்ளே போடுறதுக்கு ஐடியா கொடுத்துட்டு தானே வந்திய, அப்புறம் எதுக்கு அவ பண்ண போறா? வீட்டுக்குள்ளே போனாலோ என்னமோ. சரி சரி, நாளைக்கு காலையில் மீன் கடைக்கு போனோம், உன்னை மீன் வாங்கணுமா எப்படி? ம் ம் நம்ம இப்போ மீன் வாங்கணும்னு சொன்னால் போகும்போது எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வான்னு சொல்லுவா. போகலைன்னு சொன்னால் காலையில் வைக்க குழம்ப எனக்கும் தான்னு சொல்லுவா. இவகிட்டெல்லாம் வாய் விடியதை பார்த்து தான் பேசணும். என்ன இழுவ கேட்டுட்ருக்கேன், ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக உம்முன்னு யோசிச்சுட்ருக்கா? என்ன மீன் வாங்கணுமா வேண்டாமா? ஏன்க்கா உங்களுக்கு நாளை மீன் வாங்கணுமா?
இப்போவே கேட்குறிய? ஆமாம் உமா, மீன் வாங்கி சாப்பிட்டு நிறைய நாள் ஆகுது. அதான் நாளைக்கு மீன் கடையில் போய் மீனை வாங்கிட்டு மரவள்ளி கிழங்க வாங்கி மயக்கி வச்சணும்னு நினச்சிருக்கேன் பார்த்துக்க. நல்லா இருக்கும் இல்லையா? ஆ, அப்போ நானும் வாங்கி போகும்போது ஒரு வார்த்தை சொல்லுங்கக்கா, நானும் வரேன்னா சேர்ந்தே போகலாம். சரி உமா, போகும்போது அப்போது சின்ன பொண்ணையும் கூப்பிடுவோம். கூட்டிகிட்டு சேர்ந்து போய் மீனை வாங்கிட்டு வந்துடலாம், சரியா? ஆ சரிக்கா, பின்ன கூப்பிடுவோம். சரி உமா, கொஞ்சம் நேரம் ஆயிட்டு இல்லையா, நான் கிளம்பி இவிய வேற தேடிட்டு இருப்பவ போகிறேன்னா. ஆ சரிக்கா, பின்ன போயிட்டு வாங்க. என்ன இவ மீன் வாங்குவோம் மணிலாம் கேட்கியா? இப்படி கேட்கக்கூடிய ஆள் இவ கிடையாதே. கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் இவகிட்ட. என்ன செல்வா, இப்போவா வரா?
ஆமாம் மைனியோ, இப்போ தான் வரேன். நீங்கள் என்ன கிளம்பிட்டீங்களா?
ஆமாம் செல்வா, எனக்கு போய் தூங்கணும், போகிறேன்னா.
ஆ, கொஞ்ச நேரம் வேணா இருந்துட்டு போகக்கூடாதா மைனியோ?
செல்வா தீந்தான், பயத்திலே இருக்கேன் போல இருக்கு. துணைக்கு வேற நம்மளை தேடியானே. இல்லை செல்வா, உங்கள் அண்ணன் அப்போவே ஃபோன் பண்ணிட்டு இருக்காவ, நான் பின்ன போகிறேன், சரியா?
ஆ சரி மைனி. உமா நிற்கிறதே சரியில்லை, லுக்கும் சரியில்லை. சும்மா கடுப்பில் இருக்க போல இருக்கே, பேசி பார்ப்போம். சரியான காமெடி உமா, இன்னைக்கு சரியான காமெடி. உன்கிட்ட சொல்லலானே வந்தேன்.
ஆமாம், காமெடியாக தான் இருக்கும். உனக்கு நல்லா காமெடியாக தான் இருக்கும். என் வாழ்க்கை உனக்கு காமெடியாக தான் இருக்கும்.
என்னாச்சு உமா, ஒரு மாதிரி இருக்கியா? போ போய் தூங்கு. காலையில் கிறிஸ்மஸ் இல்லையா, சர்ச்சுக்கு போண்டாமா?
சர்ச்சுக்கா? நீ எங்கே போனனே நான் முடிவு பண்ணலாம். ஆமாம், ஆஸ்பத்திரி வரும்போது பைக்கில் அவளை சர்றன்னு கூட்டிகிட்டு வர்றா, என்ன கதையோ? ஆ,
அது ஒன்றும் இல்லை உமா, வர வழியில் கீதா நின்னா ஒரு ஹெல்ப் தானே கேட்டா. இதெல்லாம் குத்தமா உமா? என்ன உமா, நீ ஏன் சராசரி பொண்ணுல மாதிரியே இருக்கியா? ஆ
ஓ, சராசரி பொண்ணுனா நீ என்னதான் பண்ணாலும் நான் கண்டுக்கிட்டு காணாத மாதிரி இருந்தால் நான் நல்ல பொண்ணு. காது கொடுத்து கேட்டுட்டு நான் சராசரி பொண்ணு.
போ உமா, உன்கிட்ட பிடிச்சதே எனக்கு இந்த இதுதான். சரி சரி போ போ, நிறைய வேலை கிடக்கு உமா.
என் இல்லை நீ.
என்ன உமா என்ன?
சரி, அவளை கூட்டிட்டு தான் வந்தா. ஆ, நீ எதுக்கு அவளை சரி கொண்டு விடறதுக்கு போன ரட்டுன்னு? அது எதுக்கு கொண்டு விட்டா அதை சொல்லு.
என்ன உமா, கீதா ஒரே கால் வலின்னு சொன்னா, அதான் நம்மளும் வீட்டுக்கு தானே வரோம், கூட்டிட்டு வந்து கொண்டு விடலான்னு நினைச்சேன்.
அவளுக்கு கால் வலியா கை வலியான்னு உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கேன். கெட்டுன பொண்டாட்டி அங்கே விட்டுக்கிட்டு நீ அவளை கூட்டிட்டு திரியா பைக்கில்? ஆ, அதை கூட நான் சமாளிச்சிருவேன். ஆனால் அந்த வக்கீலுக்கிட்ட நீ உன் ஒய்ஃபுனி அவளை சொன்னா?
<laughs> யாரு உமா? யாரு சொன்ன அப்படி? கீதாவை என் ஒய்ஃப்னே சொன்னாவ யாரு?
இழிச்சவா செய்யா? அப்போ உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ம், கோவப்படுவான்னு பார்த்தா நீ இழிக்கியா? ம்.
உமா, நான் கொஞ்ச நேரம் பேசுவ நிறுத்துவான்னு நினைக்க நினைக்க ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கியா?
சத்தத்தை குறை, சத்தத்தை குறை. நீ அங்க அப்படி சொல்லாம அந்த வக்கீலுக்கு எப்படி தெரிஞ்சு அவ யாரு நீ?
நான் உன்னை யாருக்கிட்டையும் சொல்லலை, சும்மா இருந்துட்டு ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, போங்க. வீட்டில் வந்தா ஒரு நிம்மதியே இல்லை.
தொப்பி மண்டையா, கோவப்படுற மாதிரி போனா உன்னை விட்டுருவேன்னு நினைச்சா போறா. நீ இன்னைக்கு எங்க போனாலும் உன் பின்னாலே இல்லையா வர்றேன். போ, இந்த வாரேன். தப்பிச்சா போறா, விட்டுவேன்னா.
என்னைக்குதான் காலையில் சந்தை போன மாதிரி இருந்து, ஏன் வண்டியை கொண்டு போகாம பஸ்ஸில் போனால் வண்டியில் போக வேண்டியதானே? அந்த வண்டியில் என்னன்னு தெரியலக்கா, அடிக்கடி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கு பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கும் காலையில் பஞ்சரு. சரி செல்வாவை கூப்பிட்டு சரி பண்ணலான்னு பார்த்தா உமா நேற்றைக்கு அவங்க கூட ஹாஸ்பிட்டலில் போனதுக்கே பிரச்சனை பண்ணிட்டா. சும்மா நம்மளால் அவங்களுக்குள்ளேயும் பிரச்சனை வரக்கூடாது இல்லையாக்கா, அதனால தான் போகலை பார்த்துக்கிடுங்க. ஒரேடியாக பஸ்லேயே போயிட்டு வந்துட்டேன். ஓ அப்படியா, நான் உன்னை பார்த்தேன். சரி நீ வருவியா என்னன்னு தெரியலையா, அதான் சரி எங்கேயோ போகிறான்னு நினச்சிட்டு போனேன் பார்த்துக்க. ஆமாம், கிறிஸ்மஸ் இல்லை நாளைக்கு, இன்னும் ரெடியோட பண்ணலையா அப்படி? ஆமாக்கா, பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஏன் இன்னைக்கு நைட்டு சர்ச்சுக்கு போனோக்கா. ஓ அப்படியா, சரி Geetha, happy Christmas. Happy Christmas ஃபாத்திமாக்கா. ஆமாம், கிறிஸ்மஸ் என்ன ஸ்பெஷலு? பிரியாணி வைக்கணும்னு நினச்சிருக்கேன்க்கா. அப்புறம் ஒரு கேக்கை வாங்கி கட் பண்ணி எல்லா வீட்டுக்கும் கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன் பார்த்துக்கிடுங்க.
என்னைக்கு ஒற்றுமையாக பேச தொடங்கினாலோ அன்னையிலேருந்து எங்கேயாவது கூட்டம் கூட்டமாக இருந்து கதை விட்டுட்டே இருக்காளுவ. நம்மளெல்லாம் கண்டுடவே இல்லையே.
அட வா புஷ்பா.
வாங்க புஷ்பாக்கா. என்னக்கா இந்த பக்கம்?
இல்லை கீதா, நைட்டு சர்ச்சுக்கு போவியான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். உன் வீட்டுக்கு போனேன், உன்னை காணலை. உன் மோ மஞ்சு தான் சொன்னா வெளியே போனாவனே. அதான் அப்போ ஃபாத்திமா வீட்டில் இருப்பான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமாக்கா, இன்னைக்கு நைட்டு சர்ச்சுக்கு போகணும். நீங்களும் வரீங்களா?
ஆமாம் கீதா, நானும் வரேன். போகும்போது ஒரு அத்தை கூப்பிடுன்னா.
கீதா,
நானும் வரேன்னா. நீங்கெல்லாம் சேர்ந்து போகும்போது எனக்கும் ஆசையாக இருக்குது, நானும் உங்கள் கூட வரேன்.
கண்டிப்பா வாங்கக்கா. அக்கா வாங்க, சந்தோஷமா இருக்கு.
ம், எங்கே போனாலும் சேர்ந்தே போகிறாளுவ. இது நல்லதுக்கே கிடையாது. சரி பின்ன நீங்கள் பேசிட்டுருங்க, எனக்கு கொஞ்சம் போல பூ கட்ட வேண்டியது இருக்குது. நான் கிளம்பி.
ஆ சரிக்கா, நீங்க கிளம்புங்க.
ம், வந்தவள ஒரு நிமிஷம் இரு, பேசு எடுன்னு ஒன்றுமே சொல்லலை. அவ்வளோ பாட்டை இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருக்காள்வ. ஆனால் நிற்கணும், அவங்க உட்காந்துருக்காள்வ. ம் ம்.
போகும்போது உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னாக்கா, கிளம்பி ரெடியா இருங்க. ஆ சரி கீதா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.